வணக்கம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் ஒரு வீடியோ நம்ம பண்ணியிருந்தோம். பில்லா திரைப்படத்தில் இடம்பெற்ற நாட்டுக்குள்ளே எனக்கு ஒரு ஊர் உண்டு அப்படிங்கிற ஒரு பாட்டு, அது எந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டது, அந்த பாட்டில் ரஜினி அவர்களை வந்து ஒதுக்கலாம், அவரை வந்து ஒழிக்கலாம்னு நினச்ச எல்லாருக்கும் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் எப்படி அந்த பாட்டில் பதிலடி கொடுத்துருந்தாரு அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த வீடியோவில் அதே மாதிரி கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இன்னொரு பாட்டிலையும் ரஜினி அவர்களுடைய அந்த ஹேட்டர்ஸ், அவரை வந்து ஒதுக்கலான்னு பார்க்கக்கூடியவங்களுக்கு, அது மாதிரி அவர் மேலே வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு எல்லாத்துக்கும் எப்படி பதிலடி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது எந்த படத்தில் இடம்பெற்ற பாட்டு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளிவந்த பொல்லாதவன் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு மறக்க முடியாத ஒரு பாட்டு. எதுக்காக இதை மறக்க முடியாத பாட்டுன்னு சொல்கிறோம்னா, இப்போ வெளிவந்த லியோ திரைப்படத்தில் கூட இந்த பாடலுடைய ரெஃபரன்ஸ் வந்து இருக்கும். அதுதான் நான் பொல்லாதவன் அப்படிங்கிற பாட்டு. இந்த பொல்லாதவன் திரைப்படம் வந்து எதுடைய தழுவல், எந்த படத்துடைய ரீமேக் அப்படின்னா, கன்னடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த பிரேமதா கணிகே அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம். அந்த படத்தினுடைய தமிழ் ரீமேக் தான் அந்த பொல்லாதவன் திரைப்படம். அதுக்கப்புறம் அந்த அதே கன்னட திரைப்படம் ஹிந்திலையும் வெளிவந்துச்சு, ராஸ் அப்படிங்கிற பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வந்துச்சு. இந்த பொல்லாதவன் திரைப்படத்தை அதுக்கு வந்து திரைக்கதை எழுதி இந்த படத்தை இயக்கியவர் வந்து முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்கள். இந்த படத்தை தயாரித்தவர் அவருடைய மகன் முக்தா ரவி அவர்கள் வந்து தயாரிச்சிருப்பாரு. அதே மாதிரி கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் பாடல்கள் ரொம்ப அற்புதமாக எழுதியிருப்பார் அந்த படத்தில். மெல்லிசை மன்னர் எம்எஸ்வி அவர்களுடைய இசை. இப்போ இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தான் வந்துச்சு. பில்லா வந்து ஜனவரியில் வருது, இது வந்து நவம்பரில் வருது. அப்போ ரஜினி அவர்கள் மேலே வைக்கப்பட்ட விமர்சனங்கள் என்ன அப்படின்னா, இவர் வந்து அடிக்கடி ஏதாவது தகராறு பண்ணிட்டே இருப்பார் எல்லார்ட்டையும். ஜெயமணின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர், அவர் வந்து காரை ஏற்றி அவர் வந்து கொல்லலாம்னு சொல்லி பார்த்தாரு. அது மாதிரி நிறைய இடத்துல தகராறு பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனங்கள் வந்து rajinikanth அவர்கள் மேலே அந்த காலகட்டத்தில் வைக்கப்படுது. அந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்கும் அந்த பாட்டுடைய பல்லவிலேயே கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் பதிலடியாக கொடுத்துருப்பார். எப்படின்னா, நான் பொல்லாதவன், பொய் சொல்லாதவன், என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன் அப்படின்றிருப்பாரு. கை கட்டி வாய் மூடி யார் முன்னும் நான் நின்று ஆதாயம் தேடாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன் அப்படின்னு பல்லவிலேயே ஒரு சரியான பதிலடியை வந்து கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இந்த பாட்டில் கொடுத்துருப்பாரு. இந்த பாட்டில் ரஜினி அவர்கள் ஒரு தாடி வச்சுட்டு பெல் பாட்டம் பேண்ட்டு போட்டிருப்பாரு. டான்ஸ் எல்லாம் பட்டையை கிளப்பிருப்பாரு. கையில பாட்டில் ஒரு கையில வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் லட்சுமி வந்து அப்படியே பார்த்து நடுங்குவாங்க, நடிகை லட்சுமி. அந்த அளவுக்கு இருக்கும். இவருடைய பாட்டில் பூரா எடுத்து அவங்க ஒழிச்சு வச்சிருவாங்க. ஆனால் வீட்டில் ஒவ்வொரு சோபா கடியில், பேண்ட்ல, இந்த பாக்கெட்டில் ஒவ்வொரு இடத்துலையும் பாட்டில் வச்சிருப்பாரு. அப்படி ஒவ்வொருலையும் இதுலேருந்தும் பாட்டில் எடுத்து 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 ஒரு பாடுறது, அந்த நக்கல் அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும் இந்த பாட்டு. அது மாதிரி எஸ்பிபி அவர்கள் இந்த பாட்டில் பண்ணியிருக்கிற சேட்டைகள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அசத்தி எடுத்திருப்பார். எடுத்தோடனே எம்எஸ்வி அவர்கள் ஒரு ஹம்மிங் போட்டு தான் அந்த பாட்டை ஆரம்பிப்பார். எப்படின்னா எஸ்பிபி அவர்கள் எப்படி ஆரம்பிப்பாங்க ஹம்மிங் அப்படின்னா, அப்படின்னு தான் ஹம்மிங் ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து தான் நான் பொல்லாதவன் அப்படின்னோடனே தபேலால தும் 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 பொய் சொல்லாதவன் தும் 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 என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன், என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள். இதுதான் எம்எஸ்வி அவர்களுடைய ஸ்டைலு. முதல்ல என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் சாதாரணமா இருக்கும். ரெண்டாவது தடவை என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும். முதல்ல வீண் வம்புக்கும் சண்டைக்கும் சாதாரணமாகும். ரெண்டாவது தடவை வீண் வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன், கைகட்டி வாய்மூடி யார் முன்னும் நான் நின்று ஆதாயம் தேடாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன். இந்த மாதிரி ஒரு டியூனு, இந்த மாதிரி ஒரு மெட்டெல்லாம் வந்து நிச்சயமா எம்எஸ்வி அவர்களுக்கு மட்டும்தான் தோணும். அவ்வளோ அற்புதமாக இப்போ கேட்கும் போது கூட எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. அதுவும் எஸ்பிபி அவர்களுடைய குரலில் அந்த பாட்டை கேட்டால் இப்பயும் நம்ம அந்த காட்சி வடிவமாக பார்க்கும்போது அப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸ் நமக்கு வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் சரணம்லாம் பயங்கரமாக அனாயாசம் பண்ணியிருப்பார் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். அந்த ஒவ்வொரு ப சரணத்துக்கும் நடு நடுவில் வரக்கூடிய அந்த இடை இசையெல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். முதல் சரணத்துல எப்படி கொடுத்திருப்பாரு வரிகள் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் அப்படின்னா, வானத்தில் வல்லூறு வந்தாலே கோழிக்கும் வீரத்தை கண்டேனடி, வானத்தில் வல்லூறு வந்தாலே கோழிக்கும் வீரத்தை கண்டேனடி, ஞானத்தை பாதிக்கும் மானத்தை சோதித்தால். அதுல எஸ்பிபி அவர்கள் பண்ண ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். ஞானத்தை பாதிக்கும் மானத்தை சோதித்தால் நான் என்ன செய்வேண்டி. இதுக்கு அடுத்த வரியில மறுபடியும் ஒரு பதிலடியை கொடுத்திருப்பாரு. இதுக்கு முன்னாடி வரி கவனிச்சிருக்கீங்களா? ஞானத்தை பாதிக்கும் மானத்தை சோதித்தால் நான் என்ன செய்வேண்டின்னு சொல்லிட்டு, நான் உண்டு வீடுண்டு நாடுண்டு வாழ்வுண்டு என்றேதான் வாழ்ந்தேனடி, நாளாக நாளாக தாழாத கோபத்தில் நான் வேங்கை ஆனேனடி. கவனிச்சீங்கன்னா நான் பாட்டுக்கு சிவனேன்னு தான் இருக்கேன், என் வம்புக்கு வர்றவங்களோட மட்டும் தான் நான் மோதுறேன் அப்படின்னு சொல்லி ரஜினி அவர்கள் சொல்லியிருப்பார் பதிலடி. அதுதான் கவியரசர் எழுதுறாரு, நானுண்டு வீடுண்டு நாடுண்டு வாழ்வுண்டு என்றேதான் வாழ்ந்தேனடி, நானாக நானாக தாழாத கோபத்தில் நாளாக நாளாக தாழாத கோபத்தில் நான் வேங்கை ஆனேனடி. அப்ப நான் வேங்கையா இருக்கிறதும் அமைதியா இருக்கிறதும் என் கையில இல்லை, மற்றவங்க கையில தான் இருக்கு அப்படிங்கிறத ரஜினி அவர்கள் பதிலடியா கொடுக்குற மாதிரி இந்த சரணத்தை வந்து கொடுத்திருப்பாரு கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். அதுக்கடுத்து ரெண்டாவது சரணத்துல நான் என்ன நீ என்ன நிஜம் என்ன பொய் என்ன சந்தர்ப்பம் பெரிதாமடி, ஏதேதோ நடக்கட்டும் எங்கேயோ கிடக்கட்டும் உனக்கென்ன எனக்கென்னடி, எல்லாமும் இருந்தாலும் நல்லாரை மதிப்போர்கள் உலகத்தில் கிடையாதடி, இன்பங்கள் துன்பங்கள் சமமாக உருவாக இதுபோல ஆனேனடி. எல்லாமே ஒருத்தன்ட்ட இருக்கு. ஒருத்தன் எல்லா விஷயத்துலையும் பெர்ஃபெக்டா இருந்தா கூட அவனை வந்து உலகம் மதிச்சிருமா? ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிக்க தான் செய்யும். அப்போ இன்பம் துன்பம் இது ரெண்டுமே சமம் அப்படின்னு இருக்கட்டும். அதுக்காக தான் நான் இப்படி ஆனேன். மற்றபடி நான் பொல்லாதவன், ஆனால் பொய் சொல்லாதவன், என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன், யார்ட்டையும் போய் கைகட்டி வாய் மூடி ஆதாயம் தேடாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன். இதுதான் நான், இதுதான் என்னுடைய கேரக்டர் அப்படின்னு சொல்லி ரஜினி அவர்களுடைய நிஜ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அவரை ஒதுக்கலாம் நினைச்சவங்களுக்கும் அவர் மேலே வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கும் பதிலடி கொடுத்தாச்சு. படத்துல அந்த சூழலுக்கு அந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்ற வரிகளையும் கொடுத்தாச்சு. இது ரெண்டுலையும் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் ஜெயிச்சிருப்பார் ஒரு பாடலாசிரியர். அந்த பாட்டுல மெல்லிசை மன்னர் எம் எஸ் அவர்களுடைய இசையில ரஜினி அவர்களுடைய நடிப்புல எஸ்பிபி அவர்கள் பாடின இந்த அற்புதமான பாட்டு இப்போ கேட்டாலும் ரசிக்கும்படி இருக்கு. அதனாலதான் இப்போ வந்த லியோ திரைப்படத்துல கூட அதை ரெஃபரன்ஸா வச்சிருக்காங்கன்னா அதுதான் காரணம். அப்படிப்பட்ட ஒரு காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பாட்டை கொடுத்தவங்க எல்லாருக்கும் நம்ம நன்றிகளை சொல்லுவோம். நீங்களும் இந்த பாட்டை கேளுங்க, உங்களுக்கும் கேட்காதவங்க யாராவது நிச்சயமா பிடிக்கும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது மாதிரி வேற எந்த பாடல்களை பற்றி நம்ம பேசலாம்னு நீங்க விரும்புறீங்களோ அதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நம்ம பேசுவோம். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.